வணக்கம் அன்பு சொந்தங்களே. கோடை காலத்தை ஒருவாறு கழித்தாயிற்று. இனி இலையுதிர் காலம், அதனைத் தொடர்ந்து குளிர்காலம் காத்திருக்கிறது. இந்த குளிர் காலநிலை உள்ள நாடுகளிலே வாழ்பவர்களுக்கு இந்த குளிர்காலத்திலே, பனிக்காலத்திலே இன்ஃப்ளூயன்சா என்கின்ற நோய், அதே போல் மூக்கடைப்பு என நிறைய சுகையினங்கள் வருவது என்பது ஒரு வழமையாக நடக்கக்கூடிய விடயம். இந்த மூக்கடைப்பு வருகின்ற பொழுது நாங்கள் இந்த மூக்கில் இருக்கக்கூடிய அடைப்பை போக்குவதற்கு இந்த ஸ்ப்ரேகளை நாங்கள் பாவிப்பது வழமை. அதிலே பல மருந்துகள் இருந்தாலும் இந்த Otrivin என்று சொல்லப்படுகின்ற இந்த ஸ்ப்ரே, நேச ஸ்ப்ரே அல்லது நோ ஸ்ப்ரே என்று சொல்வார்கள். இது வழமை இங்கே பாவிப்பது. ஆனாலும் வைத்தியர்களோட பரிந்துரை என்னவென்றால், இந்த ஒட்ரிவீனை நீங்கள் பாவிக்கின்ற பொழுது 10 நாட்கள் மட்டும்தான் நீங்கள் அதை தொடர்ச்சியாக பாவிக்க முடியும் என்று அறிவுறுத்தி வருகின்றார்கள். ஆனாலும் சிலர் என்ன செய்கின்றார்கள், 10 நாட்கள் பாவிக்கின்றார்கள், பிறகு 2-3 நாட்கள் இடைவெளி விட்டுவிட்டு திரும்பவும் பாவிக்கின்றார்கள். இதை தொடர்ச்சியாக நீங்கள் இந்த ஒட்ரிவீனை பாவித்து கொண்டு வந்தால் உங்களுடைய மூக்கின் நடுவில் இருக்கக்கூடிய மென்மையான தகட்டு பகுதி காலப்போக்கிலே சேதமாகிவிடும். ஆக அதி உச்சமாக ஓட்டை கூட விழுந்து விடலாம். அதனால் உங்களுடைய மூக்கினுடைய வடிவம் சில வேளை மாறக்கூடும் என்று எச்சரிக்கின்றார்கள். அதனால் எங்களுடைய மக்கள் இந்த குளிர்காலத்திலே மூக்கடைப்புக்கு நீங்கள் ஒட்ரிவீனை பாவிப்பதாக இருந்தால் இந்த 10 நாள் என்கின்ற அந்த கட்டுப்பாட்டை கவனியுங்கள். அதற்கு மேலாக உங்களுக்கு மூக்கடைப்பு தீரவில்லை, அதற்கு ஏதாவது வைத்தியம் செய்ய வேண்டும் என்றால் சாதாரண சால்த்வா என்று சொல்லப்படுகின்ற உப்பு நீரை, அது கூட ஸ்ப்ரேயில் கிடைக்கும், அதை வாங்கி பாவிக்கலாம். சால்த்வான் எவ்வளவு காலமும் தொடர்ந்து பாவிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். இது அடுத்தவருக்கும் பிரயோசனப்படும் என்று நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் அடுத்தவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.